Agri Info viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் இயற்கை முறையில் எலுமிச்சை சாகுபடி செஞ்சு வருமானம் ஈட்டிக்கிட்டு இருக்கிற நம்ம அண்ணன் அவர்களை தான் பார்க்க வந்திருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணே.
வணக்கம் தம்பி.
இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது நீங்கள் சொன்ன அந்த பெரிய மரங்களை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமாம், இது வந்து பெரிய மரம் தான், பெரிய மரம் தான். ஆமாம், இது ஒரு 1000 மரம் பக்கம் இருக்கு.
இதில் நீங்கள் எவ்வளோ மரம் இருக்குது? 1000 மரம் இருக்குது.
ஆமாம். ம்.
இதுலேருந்து இப்போ நீங்கள் வந்து டெய்லி மார்க்கெட்டுக்கு வந்து பழத்தை பறித்து அனுப்பிட்டு இருக்கீங்க.
ஆமாம், அனுப்பிக்கிட்டு இருக்கோம், அனுப்பிக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி. நீங்கள் கடைசியாக எப்போ மார்க்கெட்டுக்கு பறித்து அனுப்பிட்டு இருந்தீங்க?
இப்போ முந்தா நாள் கூட அனுப்பணும்.
அப்போ எவ்வளோ உங்களுக்கு கிடச்சிது?
அப்போ முந்தா நாள் வந்து 65 ரூபாய்க்கு போச்சு ஒரு கிலோ.
65 ரூபா.
ஆமாம், கிட்டத்தட்ட 325 கிலோ வந்துச்சு.
எத்தனை கிலோ இப்போ அனுப்பியிருப்பீங்க மார்க்கெட்? வந்துச்சு. சரி சரி.
ஆமாம், இந்த இருக்கு அந்த பருந்தூர் இருக்கா, அது வந்து நாங்கள் அப்போ போட்ட மரம்.
ஓ ஆமாம், கோட்டை மரம்.
இப்போ அந்த மரம் வந்து ஒரு பால்வாசி ஆச்சு, பேராதி மரம்.
ஆ ஆ ஆ நாட்டு மரம் நீங்கள் வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
இப்போ இது மொத்தம் பட்டு இந்த பாருங்க, இது வந்து இப்போ நாட்டு மரம். இது இப்போ வச்சு இது ரெண்டாவது இந்த மரத்துக்கு ஈடாக வந்து இது வந்து வந்துகிட்டு இருக்கு.
ஆ வந்துட்டு இருக்கு.
ஆமாம், அந்த மரம் என்ன ஒரு வருஷத்துல போனாலும் இந்த மரம் வந்துடும்.
அது அழிஞ்சாலும் இது வந்து வந்துடும்.
அதனால எதுலையும் அசராம மரத்தை போட்டால் தான் அது வந்து நமக்கு அந்த பழுதுகள் வந்து வராமல் கிடைக்கும்.
ஆ ஆ நடந்துட்டு இருக்குது.
இப்போ வந்து மரம் வேலையில் நடந்துகிட்டு இருக்கு.
எந்த பக்கம் நடந்துட்டு இருக்கு?
பராமரிப்பு இன்னும் அந்த பக்கம் நடக்கணும் உள்ள பார்த்துருவோமா?
ஓ, அது ஆள் எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்காங்க?
அது 4 பேருன்னு நினைக்கிறேன்.
சரி சரி.
பாப்போமா?
பார்ப்போம்.
வாங்க. அப்போ இல்லை ஓணத்துகளுக்கு இந்த ஓணம் டயத்துலாம் வரும்போது கிலோ 100 ரூபா 150 ரூபாய்க்கு வரும்.
ஓணம் டைமில் வந்து காய்ச்சிரும், அந்த ரேட்டில் வரும்னுங்கிறீங்க.
ஆமாம்
குறிப்பாக வந்து வெயில் காலங்களில் வந்து இந்த பழத்துக்கான ரேட்டு வந்து அதிகமாக இருக்கும், அப்படித்தானே?
ஆமாம், வெயில் காலங்களில் வந்து எப்பவுமே நல்லாயிருக்கும்.
ஆ ஆ
ரேட்டு வந்து இருக்கும். 50 கிலோ வராமல் இருக்கும்.
ஓ சரி சரி.
நான் 50லேருந்து மேலே 100 150 வரைக்கும் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி விற்றுருக்கோம் நாங்கள்.
விற்றுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ அந்த எலுமிச்சம்பழம் சாகுபடி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து சரியான ஒரு மகசூலாக இருக்குமா? இதை எப்படி எந்த முறையில் பண்ணலாம் அப்படின்னு ஏதாச்சும் நீங்கள் உங்களுடைய கருத்தை சொல்ல முடியுமா?
ஆமாம், கட்டாயம் பண்ணலாமா?
ஆ
கட்டாயம். இப்போ ஒரு 200 மரம் வச்சு அவங்க பராமரித்து கொண்டு வந்தாலும் அதை முறையாக பராமரித்தோம்னா 3 வருஷத்துக்குள்ளே வந்து மாசல் வச்சுக்கலாம்.
ஆ வச்சுக்கலாம்.
உள் மாசல், வெளி மாசல், அதை வந்து நம்ம செலவு மற்றவர்களுக்கும் பயன்படுத்திக்கலாம்.
ம் ம் காய்ப்புக்கு வந்துடும்.
அதுக்கடுத்து மரம் காய்ப்பு வந்துடும். வேறு அதுலேருந்து நம்ம இதையும் பயன்படுத்திக்கலாம்.
ஓ சரி சரி.
ஆமாம், அதை கொஞ்சம் முறையாக வந்து ரொம்ப ரசாயனத்துகளை பயன்படுத்தாமல் முறையாக நம்ம பராமரித்து கொண்டு வந்தோம்னா மரம் வந்து எடுபடாது.
அது வந்து ஆ ம் எத்தனை வருஷத்துக்கு அது வந்து நமக்கு காய்ப்பு கொடுத்துட்ருக்கோம்?
சொல்கிறாங்க 30 வருஷம் வரைக்கும் இருக்கும்னு சொல்கிறாங்க. நான் 35 வருஷம் வரைக்கும் இருக்குன்னு சொல்றாங்க. எங்கள் தாத்தானத்தில் ஒரு இடத்துல வந்து 30 வருஷம் 35 வருஷம் மரமெல்லாம் இருந்துச்சு.
இருந்துச்சு.
நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
நம்ம இப்போ போட்டு இப்போ அது 9 10 வருஷம் நடக்க போகுது.
ஆ
இது எத்தனை வருஷம் நீடிக்குங்கிறது போக போக தான் தெரியும்.
தெரியும்.
ஆமாம்.
ம் இதுவுமே நீங்கள் இயற்கை முறையில் தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
இயற்கை தான்.
எந்த இதுலேயுமே நீங்கள் செயற்கை பயன்படுத்தலை.
செயற்கை பயன்படுத்த
இயற்கையில் பண்ணுறதுனால காய்ப்புகள் வந்து மற்றவங்களை காட்டிலும் உங்களுக்கு எதுவும் வேறுபாடு தெரியுதா?
அந்த இயற்கையாக பண்ணுறது வந்து கொஞ்சம் வேறுபாடு வந்து கொஞ்சம் இருக்க தான் செய்யும்னா நமக்கு வந்து மரம் வந்து நீண்ட நாள் உழைப்புக்கு வந்து தாங்கும்.
தாங்கும்.
ஆமாம், ரசாயனம் போடுறது வந்து கொப்பு சளி சளியாக காய் பிடிக்கும், மறுபடியும் அது பட்டே போயிடும்.
ம் ம். பட்டு போயிடும். ஒரு தடவை காய் ஃபுல்லாக காய்ச்சதுன்னா அதுக்கப்புறம் அடுத்த தடவை பட்டு போயிடும்.
அதுக்கடுத்து அந்த மரம் வந்து அந்த தாங்காது, பட்டு போயிடும்.
ம். தாங்காது. அந்த காய் அதிகமாக காய்க்கும் போதே மரம் வந்து பட்டு போயிடும். ம்
நம்ம இயற்கையாக வந்து போய்கிட்டே இருக்குது, ஆள்கள் வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், நம்ம விவசாயம் நடந்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ஆ ஆ
இதுக்குள்ள டாட்டா எல்லாமே இருக்கும். இந்த பாருங்க, அந்த உள்ள உரம் அம்புறம் பாருங்க, அந்த அடக்கம் பாருங்க, உள்ள அடிச்சு குமிச்சிருக்கா.
ஆ. குப்பைகள் அடிச்சு குமிச்சு வச்சிருக்கீங்க.
ஆமாம், எல்லாமே.
இப்போ இது வந்து மரங்கள் வந்து இவ்வளோ பெருசாக இருக்குதா? நீங்கள் இந்த குப்பைகளை வந்து எப்படி இதை வந்து உள்ள கொண்டு போய் உரத்துக்கு சேர்க்குறீங்க?
அதாவது இந்த இருக்க வருங்க இடைவெளி.
ஆ
இப்போ வந்து மரம் வந்து ஏற்கனவே உள்ள கழிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
இப்போ இந்த இருக்க வருங்க, இது உள்ள போய் ஒரு ஆள் போய் நைஸாக போய் உள்ள இருந்துக்கிடும்.
ஓ.
இது உள்ள இங்க இருந்து குப்பையை வந்து நாங்கள் வந்து இப்படி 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 கொடுப்போம்.
ஆ. கொடுக்கறது உள்ள சுற்றி ரவுண்டா அந்த மரத்தை சுற்றி போடுறது.
அங்கே வாங்கி அந்தால இப்படி ஒன்றா போட்டு அந்தால இப்படி சுற்றி ரவுண்டு ரவுண்டு பண்ணி அந்தால போடுங்க உள்ள இருந்துக்கிட்டு.
ஆ. இதுக்குள்ள களை எதுவும் பறிக்க முடியுமா?
ஆமாம், களை பறிக்கிறதுக்கு அந்த உள்ள போய் உள்ள இருந்து அந்த களையிலெல்லாம் எடுத்துருவோம்.
எடுத்துருவீங்க. இதெல்லாம்.
பழையபடி சில இலக்குகள் மற்ற இதுகளை இயற்கையாக நம்ம கொடுக்கும்போது கிணத்துல இருந்து அந்தந்த மரத்துக்கும் வந்து கிடைக்கும் சப்பளை.
ம். கிடைக்கும். ம்.
ஆமாம், அது அங்கே கிணத்துல இருந்து கொடுத்து விட்டுறலாம்.
கிணத்துல இருந்து நீங்கள் உரத்தை வந்து அதில் உள்ள இது பண்ணி விட்டுருவீங்க, வந்துடும்.
உள்ளே கொடுத்து விட்டோம்னா அங்கே மரத்துக்கு மரம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
இதில் வந்து உரத்தை உரம் இருக்குன்னு வைங்களேன். இந்த இருக்கு பாருங்க தம்பி.
இப்போ இதில் உரம் இருக்கு.
இப்போ பாருங்க, இப்போ இந்த உரத்தை வந்து இந்த உரம் வந்து இழுக்கணும்.
ஆ. இதில் நம்ம ஆ
இந்த உரம் இழுக்கிறதுக்கு இந்த பாருங்க, இதை வந்து நம்ம இப்படி இது பண்ணி வச்சுட்டு இந்த இருக்கும் கீழே இதை வந்து இந்த பாருங்க,
ஆ ஆ. இது வந்து தண்ணி போகிற பைப்பு. ம்.
இப்போ வந்து இந்த இந்த உரம், அந்த வாளி உரம் ஒரு செகண்ட்ல வந்து நம்ம ஒரு இத்தனை எவ்வளோ நேரம் நம்ம கணக்கு பண்ணி கொடுக்கமோ அது அப்படியே அங்கே போயிடும்.
ஆ. போயிடும்.
ஆமாம்,
இது உடனே இழுத்துருமா இல்லை மெதுவாக தான் போகுமா?
இந்த பாருங்களா, என்ன இழுத்துக்கிட்டே இருக்கா, இழுத்துக்கிட்டே இருக்கா.
ஆ ஆ.
இது கூட போட்ட மரங்கள்லாம் அனிமருக்கு மரம் இல்லாமல் போயிருச்சு.
பட்டு போச்சு.
அந்த நம்ம இந்த ரசாயனத்தை பார்த்து பட்டு போச்சு, பட்டு போச்சு, பட்டு போச்சு.
ஆ, செயற்கை உரத்தை பயன்படுத்துறதுனால, ரசாயனத்தை பயன்படுத்துனதுனால பட்டு போச்சுண்ணே. ஆ. உங்க கூட வச்சவங்களுக்கு இப்போ இல்லை மரம்.
இல்ல.
மரம் இல்லை.
ஆமா ஆமா, காய்.
ஆ
அந்த மரம் வந்து 6 வரி 6 வரி ஒரு
ஆ ஆ.
பழம்.
பூவெல்லாம் பூக்க ஆரம்பிச்சிருக்குது என்ன?
ஆமா, பூ வந்து நீ ஏற்கனவே இந்த ஆடி மாதம் வந்து பூக்கும் பாருங்க. இந்த பாருங்க, காயை பாருங்க.
ஆ
ஒரு இந்த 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 இருக்கு, இந்த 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 பாருங்க, இந்த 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 வடக்கு மேலே இந்த இருக்கு, காயை பாருங்க,
ஆ ஆ.
தெரியுதா?
தெரியுது தெரியுது தெரியுது.
பாருங்க இந்த பழம்.
இது எல்லாமே ஓண சமயத்துல பழத்துக்கு வந்துடும்.
ஆமா, இந்த ஓணத்துக்கு இந்த இந்த ஓணம், இந்த ஓணத்துக்கு வந்துடும்.
ம். வந்துடும்.
வந்து நம்ம போட்டுக்கலாம்.
இது வந்து நீங்க வீட்டுல இருந்தே எங்க இருந்தனால நீங்க வந்து இதை ஆன் பண்ணிக்கலாம்னு இந்த பாக்ஸ் வச்சிருக்கீங்க.
அதுக்கு வந்து சிம் கார்டு ஆன் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். அந்த இருக்கு இந்த போனு, இந்த போன்லயே இது இந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்கு இந்த சிம் கார்டு, இந்த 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 இதில் உள்ள ஒயர்கள்லாம் சார்ட்டர், இந்த சார்ட்டர்ல இருந்து அங்கே கனெக்ஷன்.
ஆ, நம்ம ஏற்கனவே வீடியோல வந்து சொல்லியிருந்தோம். வந்து சிம் கார்டு சிம். ரைட். இது சாட்டர்ல இருந்து அங்க கனெக்ட் பண்ணிருக்கீங்க. சிம் கார்டு உள்ள இருக்குது அப்படித்தானே?
சிம் கார்டு வந்து நம்ம உள்ள ஏற்கனவே போட்டோம்.
இது வந்து ஏரியல் அதுக்கு.
இது ஆமா ஏரியல், இந்த இருக்கு பாருங்க ஏரியல்.
ஆ. ம். நீங்க ஃபோனு கால் பண்ணி ஆன் பண்ணுவீங்களா இல்ல ஆப் இருக்கா?
இல்லை இல்லை, இந்த இருக்கு. நம்ம உடனே கால் பண்ணி இந்த பாருங்க 80 150 அப்படி பண்ணி சொல்லணும்.
ஆ. இது யாருனாலும் கால் பண்ணலாமா இல்லை நீங்கள் பண்ணுறீங்க?
இல்லை இல்லை, நான் எங்கே போகணும், என் பையன் போகணும். இந்த வரேன்.
ஓ, ரெண்டு போனும் கனெக்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
L&T Empower பிளஸில் உங்களை வரவேற்கிறோம். Pump on mode manual. Pump off செய்வதற்கு 3ஐ பிரஸ் செய்யவும்.
மூணாம் நம்பரை பிரசிடென்ட்டோட பாருங்க, மோட்டர் நிற்கும் பாருங்க.
4.
மோட்டர் ஆஃப் ஆயிடுச்சு. ஓ, சரி சரி சரி.
மோட்டர் ஆஃப் ஆயிடுச்சா?
ஆஃப்.
இந்த வீடியோவோட பார்ட் 1ல எலுமிச்சங்கன்று எப்படி நடுறது, எவ்வளவு இடைவெளியில, எந்த அளவு குழி தோண்டி, எத்தனை நாளுக்கு ஒரு முறை தண்ணீர் பாய்ச்சல் பராமரிக்க வேண்டும் போன்ற முழு தகவலும் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். பார்ட் 1 பார்த்துட்டு இதை பார்க்கறதுலாம் இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க கண்டினியூ பண்ணலாம். இது வந்து நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க பண்ணும்போது இதை பத்தின இது புரிதல் இல்லாம நீங்க 20 கண்ணுக்கு வச்சிருந்திருக்கீங்க, 40 கன்று வச்சிருந்திருக்கீங்க.
தெளிவா பண்ணி 40 வச்சுட்டோம். பாகனத்துக்காரன் தெரியாம வச்சுட்டோம். பிறகு அதுக்கு பிற்பாடு 20 ஆக்கிட்டோம்.
அதை மாத்தி நீங்க 20ஆ மாத்திருக்கீங்க.
20 மாத்தி
20மே உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட் இல்லைன்னு இப்ப 10 ஆக்கிட்டீங்க.
இப்போ வந்து 10 ஆக்கியிருக்கோம்.
சரி சரி.
ஆமாம்.
ஆனா இந்த பாக்ஸ் வந்து எதுக்காண்டி வச்சிருக்கீங்க?
இந்த பாக்ஸ் வந்து அதாவது இந்த பூச்சிகள் வந்து ஆவாத பூச்சிகள் வந்து சாயந்தரம் 6 மணி டு நைட்டு 9 மணி வரைக்கும் இந்த மரத்தை அழிக்கக்கூடிய ஒரு நோய் விழக்கூடிய அந்த பூச்சிகள் வந்து நடமாட்டம் இருக்குமா எலுமிச்சையில.
எலுமிச்சையில. ஆ.
அதை வந்து வேளாண்மை துறையில இருந்து வந்து இதை வச்சு நீங்க 9 மணி வரைக்கும் இந்த லைட்டை போட்டு வச்சிருங்க.
ம் ம். இதுல லைட் எரியுமா?
லைட் எரியும்.
ஆ
இந்த லைட்டை போட்டு வச்சுட்டு இதுல இந்த கீழே வந்து இந்த இதுல வந்து தண்ணி இருக்கு.
ஆ ஆ.
இந்த தண்ணியில வந்து அந்த பூச்சிகள் எல்லாம் வந்து உள்ள விழுந்துரும்.
உள்ள விழுந்துரும்.
நைட் 9 மணிக்கு.
ஓ சரி.
9 மணிக்கு வந்து இந்த இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணி லைட் ஆஃப் பண்ணி தூர வச்சுட்டு அதை அந்த பூச்சிகள் பூரா ஆவாத பூச்சிகள் பூரா விழுந்துரும்.
ம் ம்.
அதை பூரா கொண்டு அதை தூர போட்டு வைங்களேன்.
ஆ. 9 மணிக்கு அப்புறம் வந்து அப்போ
9 மணிக்கு அப்புறம் வந்து அந்த இயற்கை பூச்சிகள், அந்த எலுமிச்சை காய்க்க வைக்கக்கூடிய இயற்கை பூச்சிகள் பூரா நல்லா அதுக்கு பலன் கொடுக்கக்கூடிய பூச்சிகள் வந்து நைட்டு 9 மணிக்கு மேலே காலை 6 மணி வரைக்கும் அந்த பூச்சிகள் வந்து வருமா.
ஆ ஆ ஆ ஆ. ஓ சரி சரி.
ஆனால தான் எனக்கு அக்ரியிலிருந்து கொடுத்துருக்காங்க.
கொடுத்துறேன்.
அதை வந்து நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன்.
சூப்பர். சரி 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 சரிண்ணே.
ஆமாம்.
சரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் பல விவசாய தகவல்களோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.